மூளையில் நம்மளுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா இடது பக்க கை கால் செயலிழந்து போயிடும். அதே மாதிரி இடது பக்க மூளையில் வந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னா வலது பக்க கை கால் வந்து நம்மளுக்கு செயலிழந்து போக ஆரம்பிச்சிடும். அது வெடிச்சிருது அப்படின்னா அந்த பிளட்டு வந்து கிளாட் ஆகிடும். அந்த கிளாட் வந்து மற்றைய வெசல்ஸ்குள்ளே போய் நம்மளுக்கு பிளாக்ஸை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். க்ரானிக்காக வந்து ப்ரெஷர் வச்சுருக்கவங்க, சுகர் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக ஸ்ட்ரோக் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது 80 வகையான வாதத்தில் ஒரு வகையான வாதம் பக்கவாதம். நம்மளோட பாடியில் வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து நம்மளுக்கு வாதம் இன்க்ரீஸ் ஆகுறதுனால நரம்புகள், மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்புகள் நம்மளுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படும். அந்த பாதிப்புனால நம்மளுக்கு கை கால் வந்து செயலிழந்து போகுது. இப்போது நம்மளுக்கு வலது பக்க மூளையில் நம்மளுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா இடது பக்க கை கால் செயலிழந்து போயிடும். அதே மாதிரி இடது பக்க மூளையில் வந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னா வலது பக்க கை கால், அதே மாதிரி டோட்டலாக வந்து ரைட் சைட் பாடி வந்து நம்மளுக்கு செயலிழந்து போக ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரைட் சைடு கை கால், அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடும் அவங்களுக்கு வந்து கை கால் அவங்களுக்கு வந்து செயலிழந்து போக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டு சைடுமே பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா, ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு கால் மட்டும் ஒரு சில பேர்த்துக்கு பாதிப்புகள் வந்து இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டு கை மட்டுமே பாதிப்புகள் இருக்கும். இந்த மாதிரி 20% பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மாறுதல்களாக அந்த பாதிப்புகள் வந்து இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய பேர்த்துக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து இந்த பக்கவாதத்துக்கு வந்து இருக்காது. சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், இது வர்ற மாதிரியான சிம்டம்ஸ் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் முன்னாடியே. ஆனால் இந்த பக்கவாதம் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எதுவும் இருக்காது. முக்கால்வாசி நிறைய பேர்த்துக்கு வந்து எதுவுமே தெரியாமல் திடீர்னு தான் வரும். இது வந்து எதனால் நம்மளுக்கு வருது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூளையில் வந்து நம்மளுக்கு இரத்த குழாய், நம்மளுக்கு ரத்தோட்டம் வந்து மூளைக்கு போகக்கூடிய ரத்தோட்டம் நம்மளுக்கு இருக்கும். அந்த ரத்தோட்டத்தில் நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு அடைப்பு, அந்த ரத்தோட்டம் வந்து நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ரத்த நாளங்கள் வந்து அதிகமான ப்ரெஷர்னால, அதிகமான ஸ்ட்ரெஸ்னால அது வந்து வெடிச்சிரும், பஸ்ட் அவுட் ஆயிரும். அது வெடிச்சிருது அப்படின்னா அந்த பிளட்டு வந்து கிளாட் ஆகிடும். அந்த கிளாட் வந்து மற்றைய வெசல்ஸ்குள்ளே போய் நம்மளுக்கு பிளாக்ஸை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த இடத்துலயே நம்மளுக்கு வந்து கிளாட் ஆகி நம்மளுக்கு ரத்தோட்டத்தை வந்து நம்மளுக்கு தடைப்படுத்த ஆரம்பிச்சிரும். இதனால நம்மளுக்கு பக்கவாதம் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்ஃபார்க்ஷன்னால, இன்ஃபார்க்ஷன் அப்படின்னா நம்மளுடைய இரத்த குழாய் நம்மளுக்கு மூளைக்கு போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு குறைபாடு வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த குறைபாடு வந்து நம்மளுக்கு எதனால நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒன்று நம்மளுக்கு மூளைக்கு போகக்கூடிய அந்த ஆர்டரி இருக்கு இல்லையா, அந்த இரத்த நாளம் வந்து சுருங்கி காணப்படுறதுனால நம்மளுக்கு ரத்த ஓட்டம் தடைப்படும். இல்லாட்டி அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிளாட், ஏற்கனவே கிளாட் ஆனது நகர்ந்து வந்து அது மூவ் ஆகி வந்து ஒரு இடத்துல பர்டிகுலராக ஸ்டாக்னன்ட் ஆகி ரத்த குழாய் வந்து அடைச்சிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பக்கவாதம் ஏற்படும். உடம்புல வந்து கொழுப்பு சத்துக்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுறதுனால அந்த கொழுப்புகள் நம்மளுக்கு வந்து ஏதாவது ரத்த நாளங்கள்ல நம்மளுக்கு அடைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட நம்மளுக்கு வந்து இந்த பக்கவாதம் நம்மளுக்கு ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இந்த பக்கவாதம் வந்து எதை தொடர்ந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருக்கும் அப்படின்னா, கிரானிக்காக வந்து ப்ரெஷர் வச்சுருக்கவங்க, சுகர் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக ஸ்ட்ரோக் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ப்ரெஷர் வந்து ரொம்ப அன்கண்ட்ரோல்டாக வச்சுருப்பாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய பேர்த்துக்கு 170, 180க்கு மேலே ப்ரெஷர் வந்து லாங் ஸ்டாண்டிங்காக வச்சுட்டே இருந்தாங்க, சரியாக கவனிக்காமல் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் வந்து 200, 200, 210 இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க ப்ரெஷர். அப்படி ஓவர் ப்ரெஷராக இருக்கப்போ தான் உடனே நம்மளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஆர்டரி இந்த சின்ன சின்ன ரத்த நாளங்கள் எல்லாமே நம்மளுக்கு பர்ஸ்ட் அவுட் ஆகிடும். பர்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு தலையில் வந்து பிளட் கிளாட், ஹெமரேஜ் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த ஹெமரேஜ் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஆர்ட்ரிஸ் இந்த மாதிரி நரம்புகளை போட்டு நம்மளுக்கு வந்து அழுத்தம் ஏற்படுறதுனால அந்த மூளையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் வந்து நம்மளுக்கு ஏற்படும். அதை தொடர்ந்து நம்மளுக்கு பக்கவாதம் வந்துடுது. அதே மாதிரி தான் சர்க்கரை வியாதினாலையும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்கு. சுகர் மாலிகூல்ஸ் நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியான அளவில் ரத்தத்தில் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா 500, 600, 700 இந்த மாதிரிலாம் சுகர் ரேஞ்சஸ் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குளுக்கோஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிளட் பிரெயின் பேரியர் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அதை தாண்டி எந்த ஒரு கிருமிகளும் நம்மளுக்கு போகாது அப்படின்ற மாதிரி பிரெயினுக்கு வந்து நிறையா சேஃப் கார்ட்ஸ் கொடுக்கக்கூடிய நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. பட் இந்த குளுக்கோஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸஸ் ஆகிற லெவலில் எக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அது அந்த குளுக்கோஸ் லெவல்ஸ் வந்து நம்ம மூளையோட செல்களையும் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணி கொடுக்கும். அதில் ரத்த ஓட்டத்தையும் நம்மளுக்கு வந்து இது பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கப்பையும் நம்மளுக்கு வந்து ரத்த நாளங்கள் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பக்கவாதம், இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போது அதிகமாக வந்து இந்த ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவங்க வந்து க்ரானிக்காக வந்து ப்ரெஷர் இருக்கவங்களும், அதே மாதிரி அதிகமான அளவு ப்ரெஷர் இருக்கவங்களும், அதே மாதிரி சர்க்கரையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல வாதம் தன்னுடைய அளவுல இருந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிற போது நம்மளுக்கு வாத நாடி பார்த்தோம் அப்படின்னா 2 மாத்திரைகள், 2.5 மாத்திரைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். நார்மலாக ஒரு மாத்திரை இருக்கக்கூடியது வாதம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு போகுது அப்படின்னாலும் அதிகமாக நம்ம வந்து வாதம் வந்து சார்ந்த உணவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியான அளவில் நம்ம எடுத்துக்கிட்டாலோ திடீர்னு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரோக் மாதிரி நம்மளுக்கு ஏற்பட்டு கை கால் வந்து நம்மளுக்கு வராமல் போயிடும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்னாலையும் நம்மளுக்கு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் நமக்கு ஏற்படும். இது வந்து நம்மளுக்கு ஒரு சைடு கை கால் எல்லாமே நம்மளுக்கு செயலிழக்க வச்சு நம்மளுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக்கி நம்மளுக்கு வரதுனால இதை வந்து நம்ம பக்கவாதம், பட்சவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இதை நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.